இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். எந்த தேசத்துல விதை விதைத்தான் பாருங்க. அந்த அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது பஞ்சம் நிறைந்த ஒரு தேசத்துல அவன் விதை விதைக்கிறான். ஈசாக்குடைய காலத்துல ஒரு பெரிய பஞ்சம் வருகிறது. ஈசாக்கு என்ன நினைக்கிறான்? இந்த இடத்துல இருந்தா நம்ம வறுமை, அதாவது சாப்பாட்டு கூட வழி இல்லாம போயிரும். நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா எகிப்துக்கு போகலாம். எகிப்து நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறது, அங்க போய் நம்ம பிழைத்து கொள்ளலாம் என்று அவன் நினைக்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு சொல்றார், நீ எங்கேயும் போக வேண்டாம், இந்த தேசத்திலே இருப்பா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்கை அவன் விசுவாசித்து அந்த பஞ்சம் நிறைந்த அந்த தேசத்துல பாருங்க, பார்க்கிறவங்கள என்ன அவனை பேசியிருப்பாங்க, இவன் ஒரு பைத்தியக்காரன்பா, பஞ்சம் நிறைந்த தேசமா இருக்குது, மழை இல்லை, எங்க பார்த்தாலும் வறட்சியா இருக்குது, இவன் விதை விதைச்சிட்டு இருக்கிறான், இவன் ஒரு பைத்தியக்காரன், இப்படித்தானே ஈசாக்கை நினைச்சிருப்பாங்க பாருங்க. ஆனா நடக்கிறது என்னன்னா, அவன் நூறு மடங்கு பலன் அடைந்தான். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். <laughs> எங்க பெரியவனான் ஆகிறான், எங்க விருத்தி அடைகிறான், எங்க ஆசீர்வாதமாக இருக்கிறான்? பஞ்சம் நிறைந்த தேசம், கொடிய பஞ்சம் நிறைந்த தேசத்துல எப்படி இந்த ஆசீர்வாதம் அவனுக்கு கிடைக்கிறது? டிசிஷன் கர்த்தர் எடுக்கிறார் அவனுடைய வாழ்க்கையில. அவன் எடுக்க வேண்டிய முடிவை கர்த்தர் அவனுக்கு சொல்லுகிறார், அதை அவன் ஏற்றுக்கொள்கிறான். இங்கதான் இந்த ஆசீர்வாதத்திற்கான கீ இருக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அவர்கள் நினைக்கிற காரியம் என்னன்னா, நம்ம செய்யற வேலை இந்த சின்ன வேலை தானப்பா, நம்ம பெரிய கம்பெனியில வேலை செஞ்சா நிறைய சம்பாதிக்கலாம், நம்ம செய்கிற வியாபாரம் சின்ன வியாபாரம் தானப்பா, நம்ம பெருசா வியாபாரம் செஞ்சா நிறைய சம்பாதிக்கலாம், நம்ம செய்கிற ஊழியம் சின்ன ஊழியம் தானே, ஏதோ நாலஞ்சு பேர் பார்க்குறாங்க, நம்ம பெரிய ஊழியமாக செஞ்சோம்னா, பெரிய ஸ்டேஜ்லாம் போட்டு செஞ்சோம்னா நிறைய பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இப்படித்தான் அவர்களுடைய எண்ணம் நிறைந்து காணப்படுகிறது, உலக பிரகாரமான பார்வை. ஆனா ஈசாக்கு எப்படி பார்க்கிறான்? ஆவிக்குரிய பார்வை. கர்த்தருடைய சமூகத்தில் அவன் நின்று கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறான். ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய முடிவு.
அந்த முடிவை அவன் எடுத்ததனால்தான் அவன் ஆசீர்வாதமாக மாறுகிறான். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆயத்தமா இருக்கிறார். சும்மா உங்களை ஆசீர்வதிக்கிறது குறைஞ்ச ஆசீர்வாதம் இல்ல. ஈசாக்குக்கு கொடுத்தது போல நூறு மடங்கு உங்களை ஆசீர்வதிக்க இந்த காலை வேளையில கர்த்தர் ஆயத்தமா இருக்கிறார். ஏசப்பா ஆயத்தமா இருக்கிறார். இதை பெற்றுக்கொள்ள நீங்க ஆயத்தமா? இன்னைக்கு நம்ம எடுக்க வேண்டிய காரியம் என்னன்னா, ஆவிக்குரிய ஒரு முடிவு. எந்த ஒரு வேலையா இருக்கட்டும், எந்த ஒரு வியாபாரமா இருக்கட்டும், குடும்பத்துல நல்ல காரியமாக இருக்கட்டும், அதாவது ஒரு நீங்க செய்கிற ஊழியமாக இருக்கட்டும், நம்ம எடுக்கிற முடிவு உலக பிரகாரமான முடிவாக இருக்கவே கூடாது. ஆவிக்குரிய முடிவா இருக்கணும். ஏசப்பாவோடு கூட உறவாடி அவருடைய வார்த்தையை கேட்டு நீங்க விதை விதைச்சு பாருங்க. நீங்க பார்க்குற வேலை சின்ன வேலையா இருக்கலாம், அந்த இடத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். நீங்க பார்க்குற வியாபாரம் சின்ன வியாபாரமா இருக்கலாம், அந்த இடத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். நீங்க செய்கிற அந்த ministry சின்ன மினிஸ்ட்ரியா இருக்கலாம், ஆனா ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்தார்னா, அவருடைய கரம் நீட்டப்பட்டதென்றால் உங்களுடைய ministry, உங்களுடைய ஊழியம் வர வர விருத்தி அடைந்து அநேக ஆயிரங்களுக்கு, அநேக லட்சங்களுக்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்த முடியும். இந்த காலை வேளையிலும் கூட ஈசாக்கை போல நாமும் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு முடிவெடுப்போமா? ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து, எங்களை ஆசீர்வதித்து, எங்களை கரம் பிடித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் இதோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நூறு மடங்கு ஆசீர்வதிக்க போறீங்கப்பா. சும்மா சாதாரண ஆசீர்வாதம் அல்ல, நூறு மடங்கு. ஈசாக்குக்கு நீங்க எப்படி ஆசீர்வாதம் கொடுத்தீங்களோ அதே போல இதோ பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையில ஈசாக்கு எடுத்த முடிவை போல, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய அந்த முடிவை அவன் எடுத்தது போல, இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளும் அனுதினமும் உம்முடைய பாதத்தில் இருந்து உம்முடைய சத்தத்தை கேட்டு அந்த முடிவை எடுக்கும் பொழுது நீர் இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தி அநேகருக்கு இவர்கள் ஆசீர்வாதமாக இருக்க நீர் உதவி செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.